உட்கார்ந்து பேச வைக்கிறதுக்கு திறமை இல்லாம போயிடுச்சு. பக்கத்து வீட்டுல சித்தப்ப பெரிய பேச மாட்டேங்கிறான், சொந்த பந்தத்துக்குள்ள சண்டை வந்துருச்சு, எல்லாம் உறவுகள் சிதஞ்சு போயிருச்சு. ஏன் வீட்டுல போனா சீரியல் தான் 6 மணிக்கு ஆரம்பிச்ச சீரியல் 12 மணி வரைக்கும் மருமகளை எப்படி கொல்றது, மாமியார் எப்படி கொல்றது, இவன் முண்டாட்டி எப்படி கரெக்ட் பண்றது, அவன் புருஷனை எப்படி தூக்கிட்டு போறது, என்ன 24 நேரம் ஓடுங்க. எல்லாம் ரெண்டு பொண்டாட்டி கதாபாத்திரமா ஓடிக்கிட்டு இங்கிட்டு பார்த்தா ரெண்டு புருஷன் கதாபாத்திரமா ஓடி. இந்த கொரோனா காலத்துல டிவி பார்த்தா செத்துட்டேன் நான். 4 நாடகத்துல மாமியா கொல்றது எப்படின்னு போட்டு காட்டிட்டே இருக்காங்க. எங்க அம்மா அங்க சோறு இருக்கும்போது நமக்கு பயமா இருக்கு. இந்த நாடகத்தை பார்த்து வச்சுருக்காங்க, பாட்டி நிலைமை என்ன ஆகும்? ஒரு அவங்க தினம் எலி மூணே மாட்டம் கிடக்காங்க. சரி, அடுத்த நாடகம் பார்த்தா மருமகளை எப்படி கொல்றதுன்னு அங்க என்ன உங்க பாட்டியை பார்த்து பயமா இருக்கு திடீர்னு, உங்க அம்மா இல்லாம என்ன ஆகும் அப்படின்னு. சரி, இதுதான் போதும் பார்த்தா அங்க ஒரு வாக்கப்பட்ட பொண்ணு எப்படி திருப்பி வீட்டுக்கு அனுப்புறதுன்னு பார்த்தா, ஏன்னா எங்க அக்கா வர வந்துருவாளா திருப்பி, என்ன ஆகும் அங்கேயும் நாடகம் ஓடுமே அப்படின்னு. இங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்தால இவரை வச்சுட்டு மகளை எப்படி திருப்பி எடுக்கணும், இப்படியே குடும்பத்தை எப்படி கெடுப்பதுன்னு நாடகங்க. அதுக்கு பேரு பேரு பாருங்க, அது அப்ப பேர்லாம் ரொம்ப திருமதி செல்வம், என்னன்னா கோலங்கள், அதெல்லாம் பெரிய ஹிட்டானவனும் தெரியும். இப்போ ஒரு ஆகும்ல பேரு மட்டும் தங்க பிரியமான விலைன்னு வச்சிருவாங்க. அந்த பிரியமே இருக்காது நாடகத்துல, ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல பிரியம் இருக்காது, பிரியமானவன் பேர் வச்சிருவாங்க. அது எங்க வீட்டாளுகளும் மறக்க மாட்டாங்க. ஒரு சீன் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லிட்டு இருப்பார்ல, அந்த அவடி நீ இப்படி பண்ணிட்டாங்கன்னா என்ன ஆச்சு ஆஸ்பத்திரிக்கா ராம ஓட்டுறேன் ராம ஓட்டுறேன் அவன் போய் கவுத்துட்டு போய் நின்னா நாங்க டிவி பாப்போம் ஓடுவாங்கல்ல. அது மாதிரி நாளைக்கு என்ன நடக்குது அதுலதான் இருக்காங்க. புருஷன் சாப்பிட்டானா புள்ள சாப்பிட்டுச்சா ஒரு மண்ணாங்கட்டி. சரி, ஆம்பளை பிள்ளை வெளியே இருக்கானா ஒரே கரெக்டா வெளியே வந்தாமா அவ்வளவு முடிஞ்சு வச்சு. இவனுக்கு இங்க சரக்குல ஊத்தி மடிச்சு விட்டாச்சு, பொம்பளைக்கு சீரியலை போட்டு மடிச்சாச்சு. இப்ப ஏன் கேள்வி கேளுங்கடா, என்னது காலைல பாப்போம்யா, காலைல எஞ்சோனா மாப்பிள்ள அது சரி விடுங்க அதெல்லாம் பேச வேண்டாம். இன்னும் 200 ரூபா சம்பளங்க அந்த காலத்துல. எங்க அப்பாவுக்கு 200 ரூபா சம்பளம். கல்லு கப்பு 5 ரூபா. இப்ப இருக்க கப்பு மாதிரி நினைக்காதீங்க, கப்பு அப்பனா கப்பு இப்படிதான் இருந்துச்சு, இப்ப கப்பு இப்படி வித்துக்கிட்டு இருக்காங்க. அந்த குளிக்கிற கப்பு 5 ரூபா கல்லு. மொதா குடியனா இருந்தாலும் 3 கப்புக்கு மேல குடிக்க முடியாது, 15 ரூபா கல்லுக்கு போயிடும். 185 ரூபா எங்க அப்பா எங்க அம்மாட்ட கொண்டு வந்து கொடுத்தாருன்னா அந்த 185 ரூபாயில அரிசி பருப்பு காய்கறி 100 ரூபா செலவானா கூட 50 ரூபா அரிசி வாங்கி 40 ரூபா பருப்பு வாங்கி காய்கறி வாங்கி செலவானா கூட 85 ரூபா இருக்குங்க. மறுநாள் 200 ரூபா சம்பளம், 15 ரூபா கல்லு, 185 ரூபா வீட்டுல, 100 ரூபா சமையலுக்கு, 85 ரூபா. இப்ப அப்படியா இருக்குது. 500 ரூபா சம்பளம், 400 ரூபா சரக்குக்கே பத்த மாட்டேங்குது. முன்னாடி கோட்டர் அடிச்சா குப்புற விழுந்தான், இப்ப கோட்டர் எப்படி அடிக்குன்னு கத்துக்கிட்டான். அது சாணி தண்ணி மாதிரி இருக்கு மாப்பிள்ள, கோட்டெல்லாம் நமக்கு ஆகாது. ஒரு ஆஃப் வாங்கல முதல்ல பேசுவோம், 2 கட்டிக்க போடலாம் அப்படிங்க. ஆஃப் அடிச்சு அசர இல்லைன்னு கவிதை எழுதிடுவாங்க படத்துல, அவனுக்கு அசர மாட்டேங்குது, அது ஃபுல்லாகி போயிருது. கோட்டருக்கு நான் எவ்வளவு 145 80 விற்காங்க, அதுல கூட்டி கொடுக்குறது 5 ரூபா 10 ரூபா, அங்க கப்பு 2 ரூபாய்க்கு 5 ரூபா கொடுக்கணும், 2 கடலை பருப்புக்கு 5 ரூபா கொடுக்கணும், இப்படி எல்லாம் குடிச்சு குடிச்சு பார்த்தா 480 ரூபா வந்துருது. அப்பதான் பாருங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போமா அப்படிங்க, 20 ரூபா கையில. ஆனா பாருங்க, அப்பதான் நம்மால் தான புறவா இருப்பான். வெளியில நாய் படுத்திருக்கான், இவங்க பிஸ்கட் கொடுங்க, மில்க் பீஸ் கொடுங்க, என் குட்டியா வெளியே இருந்தான்.
மில்க் பீஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி அந்த 20 ரூபாய் பிஸ்கட்டை நாய்க்கு டிஸ்க் டிஸ்க் டிஸ்க். முதல் காலையில புள்ள பால் கழுவோம். இந்த அப்ப என்ன சாருக்கு இது வந்து மன்னர் பரம்பரை ஞாபகம் வந்துடும். அந்த காலத்துல நம்ம மண் அரசியலிடம் எப்படி தானம் பண்ண அப்படின்னு நினைச்சு இந்த 20 ரூபாய் பிஸ்கட் தானம் பண்ணிட்டு வீட்டுல வச்சு தின்ன ஒரு தட்டி சோக்கா 2 பேரும் தின்னு படுத்துறது. காலையில இருந்து இந்த அண்ணாச்சி கடை டீ கடையில இருந்து எதுக்கு ஓசி டீ வேணா வரான்னு பாக்குறது. முன்னா நைட் அடிச்சு 500 ரூபாய்க்கு மடிச்சிருந்தா அழகா 10 ஒரு டீ வாங்கி கொடுக்கலாம். அப்ப என்ன ஆயிப்போச்சு தெரியுமா? 100 ரூபாய் இருக்கு, 85 ரூபாய் இருக்கு கட்டி 100 ரூபாய்க்கு அரிசி வாங்கல எங்க ஆத்தா. இந்த நிலைமை என்ன தெரியல? ரேஷன் கடையில ஓசி அரிசி, எது ரேஷன் கடையில ஓசி அரிசி வாங்கினாத்தான் என் குடும்பம் வாழும் என்கிற நிலைமை. இது இந்த ஆட்சியோட சாதனை நினைக்கிறீங்களா? நினைச்சு பாருங்க. அவன் சொந்த காசுல வாங்கி சாப்பிட்ட அவனுக்கு இன்னைக்கு என்ன போச்சு? ஓசி அரிசியில போய் நிக்கிறான். அதே பெண்கள் தான் 1000 ரூபாய்க்கு கூலிக்கு கைதட்டி நிக்கிறாங்க. இலவச பணம் 1000 ரூபாய், ஓசியில பஸ் டிக்கெட்டு, பஸ் இலவச பாஸ், பிள்ளைகளுக்கு 1000. நிலைமை நினைச்சு பாருங்க. நம்ம காசை வச்சு நம்மளா கௌரவமா வாழ்ந்தோம்னா பிச்சைக்காரனாக்கி தனக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தி 1000 ரூபாய் கொடுத்த கட்சி ஓட்டு போடுங்க, 500 ரூபாய் கொடுத்த கட்சி ஓட்டு போடுங்க, என்னைக்காவது வேலை வாங்கி கொடுத்த கட்சி ஓட்டு போடுங்க, கல்வி இலவசமாக்கிய கட்சி ஓட்டு போடுங்க, மருத்துவத்தை ரொம்ப எளிமையாக்குன கட்சி ஓட்டு போடுங்க. சொல்லிருக்காங்களா? சொல்லிருக்காங்களா? சொல்லலையே. நான் சொல்லல. அவ்வளவு அழகா மருத்துவத்துல குழந்தைகளை தானா பெத்துக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அப்படியே மருத்துவமனைக்கு வந்து அறுத்து பிறகுற அளவுக்கு ஆயிப்போச்சு. ஆபரேஷன் பண்ணவா குழந்தையே பிறக்குது. இந்த நியூமராலஜின்னு ஒண்ணு கண்டுபிடிச்ச மாதிரி அழகா இருக்கணும். 11 மணிக்கு பிள்ளை பிறந்தா அந்த பிள்ளை டாப் ஆயிருங்க. அவன் 11 மணிக்கு கத்தி வச்சுக்கிட்டே இருக்கான். பிள்ளை 12 மணிக்கு பிறக்கிற, 10 மணிக்கு 11 தான் பிறக்கணும். எங்க அண்ணன் துணை முதலமைச்சர் அந்த ஓபிஎஸ் அவர் பேர பிள்ளை அப்படித்தான் அடுத்த அது தரவையா தான் கிடக்குது. என்ன பண்ண முடியும்? என்ன ஆகி போச்சு? அது அடுத்த நேரம் அவருக்கு பொறுப்பு இல்லாம போச்சு, கட்சி இல்லாம போச்சு. சும்மா இருந்தா கூட கட்சி அந்த பிறக்கிற பிள்ளைய டைம் பார்த்து 11:45 அறுத்து அவன் தாத்தனை கட்சியில இருந்து தூக்கி விட்டு பொறுப்புல இருந்து தூக்கி விட்டுது. அப்ப நேரம் பாக்குறாங்க. இப்ப அதை விட கேவலம், அறுவை சிகிச்சைக்கு 1 லட்சம் ரூபா. இப்ப இங்க இந்த ஊர்லயே சொல்லுவாங்க, அந்த ஆஸ்பத்திரி போகாத, பாதை விட்டு அறுத்து தொலைப்பிட போறான், வேற ஆஸ்பத்திரி போ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அறுவை சிகிச்சைக்கு 1 ரூபா. போன கொரோனாவுக்கு முன்னாடி நினைக்கிறேன், திருச்சியில ஒரு மருத்துவமனை 1 லட்சம் ரூபா, என்ன கவலைப்படாதீங்க, நாங்க லோன் தரேன்ட்டாங்க. நான் யோசிச்சு பாத்தீங்கன்னா, லோன் தந்தா டூ வீலருக்கு லோன் கொடுத்தாங்க. 5000 ரூபாய் கட்டிடலாம், வண்டி 45,000 ரூபாய். 5000 ரூபாய் கட்டி நீங்க டோக்கன் அட்வான்ஸ் போட்டு வண்டி எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா மாசம் மாசம் 3 ரூபாய் கட்டிட்டீங்கன்னா சரியா போயிடும், இது வண்டி உங்களுக்கு. அது மாதிரி 1 லட்சம் ரூபாய் இந்த பஜாஜ் பைனான்ஸ் நினைக்கிறேன், அவன்கிட்ட கொடுத்து அந்த 1 லட்சம் ரூபாய் கட்டி ஆஸ்பத்திரியில கட்டி அந்த குழந்தைய அறுத்து வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். திடீர்னு கொரோனா வந்துருச்சு, வேலைக்கு போக முடியல, வேலையும் இல்ல, டியூ கட்ட முடியல. காரு பைக்கு டீ கொட்டம்லாம் என்ன பண்ணுவாங்க, வண்டி தூக்கி போயிடுவாங்க. பிள்ளைக்கு டீ கொட்டம்னா பிள்ளைய தூக்கிட்டு போய் செகண்ட்ஸ்ல எவன்ட்ட போய் விற்க? சரி பணத்தை கட்டிடுவான், அவன் அதுக்கு முன்னாடி வித்துட்டான் பிள்ளைய. எவன் பிள்ளைய நம்ம வாங்கிட்டு வர? இந்த பிள்ளைக்கு எவன் இன்சில போட? சிரிப்பா இருக்குல்ல. கொஞ்ச நாள் கழிச்சு நம்மகிட்ட நடக்கும் பாருங்க. நான் சொல்றேன்ல, தண்ணீர் விற்பனைக்கு வரும்போது சிரிச்சோம், இன்னைக்கு அவன் பேர பிள்ளை வருத்தப்படுறேன். இது சிரிப்பு தான். நான் விளையாடு உங்களை குறை சொல்லல. 1-3 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி நடந்து திருச்சியில ஒரு மருத்துவமனையில வந்துருச்சு. முன்னாடி பிரசவம் இலவசத்திற்கு வண்டியில ஆட்டோல எழுதி போட்டா வீடுகள்ல பிரசவம் நடந்துச்சு. ஐயாச்சிமார்கள் ஆத்தாச்சிமார்கள் பிரசவம் பார்த்தாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. மருத்துவமனைக்கு போனா தான் பிரசவம் பார்க்கணுங்கிறான். வீட்டுல பார்த்தா வழக்கு, 7 ஆண்டு சிறை. நீயா புள்ள பார்த்தா சிறை. ஏன் சொல்றான்? ஆஸ்பத்திரி வீட்டுக்கு பீச கட்டாம நீயே பெத்துறியா? மொய்யால வாடா தூக்கி உள்ள வர்றாங்க. விவசாயம் நல்லா வச்சிருக்கான், விளைச்ச விதை நெல் வச்சிருக்கான். முன்னாடி எல்லாம் விதை நெல் இந்த தாலி மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க, விதை நெல்லை ஒளிச்சு வச்சிருப்பாங்க, நெல்லு போட்டு வச்சு. அப்ப வச்சா விதை நெல்லுக்கு சண்டை வரும், போட்டி வரும். இப்ப விதை நெல்லை ஒளிச்சு வச்சா சட்டை வரும், 7 வருஷம் உள்ள போடும். ஏன்டா நான் உங்களுக்கு நெல்லு கடை வச்சிருக்கேன், அங்க வச்சிருக்கேன், நீ மூடை வாங்காம விதை நெல்லை ஒளிச்சு வைக்க 7 ஆண்டு சிறை. உன் சொந்த நிலம், நம்ம நிலம், நம்ம விவசாயம், நம்ம தான் விளைக்க போறோம். விதை நெல் இருக்க கூடாது. எதுலங்க இது இருக்கு? தக்காளி முன்னாடி தக்காளி எல்லாம் திருட்டு திருட்டு அந்த காய போடுவாங்க. வெள்ளரி பழம் பழத்தை வாங்கி காய போட்டு அப்படியே வீட்டு பக்கம் வைப்பாங்க. இப்ப ஏதாவது வச்சு பாருங்க, ஒண்ணும் இல்ல. அப்ப கோழி சோடாங்க, இப்ப சோடா இருக்கிறது. குன்றுக்கு சோடா இப்ப இருக்கா? இருக்குதா? இப்ப அவன் வெள்ளப்படுத்துல கூப்பிடுங்க அப்படிங்க. இங்க என்ன ஆகி போயிடும்? இப்ப அப்படிதான் ஆகி போச்சு. 10 புள்ள 10 புள்ள இல்லாம போச்சு. கோட்டை அடிச்சு அதுல நீங்க கொஞ்சம் யோசிச்சு மட்டும் பாருங்க. 85 நினைக்கிறேன் சட்டம் போடுறாங்க. நாம் இருவர் நமக்கு இருவர் ஒரு சட்டம் போட்டாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த சட்டம் வரும்போது நீங்க டாஸ்மார்க் அறிமுகப்படுத்துறாங்க, உள்ள கொண்டு வராங்க, சரக்கை கொண்டு வராங்க லேசா. 4 புள்ள 10 புள்ள பத்து 2 புள்ள பத்து நாட்டுல புள்ள பத்தி அதிகமா இருக்கு, சாப்பாடு விட முடியல அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. நம்ம நாள் கோட்டை அடிச்சாங்க. லேசா கோர்ட்டுல அந்த பிரச்சனை வருது, சரக்குனால பிரச்சனை வருது. இவனுக்கு தெரியல, 2 பிள்ளையோட முடிஞ்சா அப்படியே இருக்குன்னு நினைச்சாங்க. நாம் இருவர் நமக்கு இருவர் மாத்தி நாம் இருவர் நமக்கு ஒருவர் நாங்க நம்மால ஆப்பு விட்டுட்டான். இப்ப அடுத்த கேள்வி, நாமே இருவர் நமக்கு இருக்கு ஒருவர் தான், இவன் புள்ள ஆயிடுச்சு. இப்ப புள்ள பார்க்க மாட்டேங்குது, சண்டை ஓடுதான். அங்க பிரச்சனை இருக்கு, இங்க பிரச்சனை இருக்கு, இங்க பிரச்சனை இருக்கு, அங்க பிரச்சனை. புருஷன் டைவர்ஸ் ஆகி போயிருது, பொண்டாட்டி டைவர்ஸ் ஆகி போயிருது. பிறகு ஒரு முடிவுக்கு வந்து வாங்க நம்ம போய் அந்த ஆஸ்பத்திரி போனா பத்து தராங்களா? புருஷன் முன்னாடி இங்க இருக்க அந்த ஆஸ்பத்திரி எவனை வச்சு பெற்று தராங்க? எப்படி பெற்று தருவாங்க கேட்கணும்ல. ஐஸ்வர்யா கருத்தரிப்பு மையம் 8வது விலைய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் திறந்து வைக்காரு. எது? சுகாதாரத்துறை அமைச்சர் கூட்டி கொடுக்குற வேலைக்கு எதுக்கு அமைச்சர் பாரு, எதுக்கு பாருங்க, என்ன பண்ணிருக்கணும் அந்த அமைச்சர்? சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன பண்ணிருக்கணும்? ஏன் குழந்தை பிறக்க, ஏன் கரு நிக்கல, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய நிலத்துல என்ன சிக்கல் இருக்கு, தண்ணியில என்ன சிக்கல், உணவுல என்ன சிக்கல் இருக்குன்னு பார்த்து குழந்தைகள் பெண்கள் வயிற்றுல கரு நிற்காமல் போறதுக்கான காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சு அந்த சுகாதாரத்தை சரி செய்யணும்.